பிரஜஸ்பில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே துயில் எழுந்திருக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. கிறிஸ்துவனுடைய பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை இன்று அன்னையாம் திருச்சபை எங்களோடு சேர்ந்து கொண்டாடுகின்றது. அன்று கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னதன் மூலமாக ஆண்டவருடைய வெளிப்பாடு எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த வெளிப்பாட்டிலே நானும் நீங்களும் இணைந்தவர்களாக, ஒன்றுபட்டவர்களாக, அந்த வெளிப்பாட்டிலே நாங்கள் மகிழ்ச்சி கொண்டவர்களாக, பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின் படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன அன்னை மரியாளுடைய வார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரின் அர்ப்பணத்திற்குள்ளும் எங்களை நாங்கள் தியாகத்திற்குள்ளும் அழைத்து செல்வதாக இருக்கின்றது. அன்னை மரியாள் தன்னையே முழுமையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தாள். எதற்காக? இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நானும் நீங்களும் தயாராக வேண்டும். திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரே, இதோ உமது திருவிழம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், உமது திருவிழத்தை நிறைவேற்ற நான் இதோ வருகின்றேன். ஆண்டவருடைய திருவிழத்தை நிறைவேற்ற அன்னை மரியாள் தன்னை முழுமையாக இறைவனுக்கு கையளிக்கின்றார். தந்தையினுடைய சித்தம் தன்னில் நிறைவேற தன்னையே முழுமையாக உலகிற்கு கொடுக்கின்றார். இதே போன்றுதான் நானும் நீங்களும் ஆண்டவருக்காக எங்களை விட்டு கொடுக்கவும், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி அந்த சித்தத்திற்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு முழுமையாக கொடுப்பவர்களாக, கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிப்பவர்களாக, கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்பவர்களாக, கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையோடு வாழ்ந்து அதன் மூலமாக எங்களுடைய சாட்சிய வாழ்க்கை எண்பிக்கப்பட இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்று கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லி கிறிஸ்துவனுடைய பிறப்பை அறிவிக்கின்றார். இதே போன்றுதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவருக்கு நல்ல செய்திகளை சொல்லவும், இறைவனை பற்றி சொல்லவும், நல்ல வழியை காட்டவும், பிறர் அன்பிலும் இறை உறவிலும் நாங்கள் நிலைத்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பின் பெருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம். அன்னை மரி மூலமாக கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாக எங்களுடைய பாத சுவடுகளை அன்னை மரியாளுடைய பாத சுவடுகளோடு இணைத்து இறைமகனாம் கிறிஸ்துவை தேடி ஓடி அவரிலே நாங்கள் சரணடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.